இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். மீகா ஏழாவது அதிகாரம் எட்டாவது வசனம். என் சத்ருவே, எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே. நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் ஆண்டவரே நீ செய்த நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யம் எங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த நாளிலும் அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த பாவமாயிருந்தாலும் இன்னும் ஒரு விசை உம்முடைய ரத்தத்தினால் எங்களை கழுவுங்கப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறப்பா. புதிய கிருபையினால் ஒவ்வொரு குடும்பத்தையும் நீங்க நிரப்புங்க இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே, என் சத்துருவே எனக்கு விரோதமாக சந்தோஷப்படாதே. ஆண்டவரே, நாங்கள் அறிக்கை செய்கிறோம் இயேசு சுவாமி. ஆண்டவரே, சத்துருவை பார்த்து நாங்கள் அறிக்கை செய்கிறோம், எங்களுக்கு விரோதமாக நீ சந்தோஷப்படாதே. சத்துரு எந்தெந்த காரியத்துல சந்தோஷப்படும்படியாய் உங்களுடைய வாழ்க்கையில அனுமதித்திருக்கிற பாடுகள், போராட்டங்கள், வேதனைகள், கண்ணீர்கள் எல்லாவற்றையும் இந்த நாளில கர்த்தர் மாற்றுவார். சத்துருவை பார்த்து நீங்க சொல்ல வேண்டியது, சத்துருவே எனக்கு விரோதமாய் நீ சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். இன்னைக்கு சத்துருவானவன் நீங்க விழுந்து போய் விடுவீர்கள் என்று சொல்லி அவன் சந்தோஷப்பட்டு கொண்டிருக்கான். ஆனா நீங்க சொல்லுங்க, என்னோட இருக்கிற என் தேவன் பெரியவர், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன். எந்த இடத்துல நீங்க விழுந்து போவீங்கன்னு சொல்லி சத்ரு காத்து கொண்டிருக்கானோ அந்த இடத்துல கர்த்தர் உங்கள் தலையை உயர்த்தி உங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணுவார். உங்க நுகத்தடிகளை முறிப்பார், உங்களை உயர்ந்த ஸ்தானத்துல வைப்பார். சத்ரு சந்தோஷப்படும்படியாய் உங்களுடைய சூழ்நிலைகளை ஒரு நாளும் வைக்காத தேவன் அந்த சூழ்நிலைகளை எல்லாம் மாற்றுவார். ஆனால் நீங்க வாயில அறிக்கை செய்யணும், சத்ருவே எனக்கு விரோதமாய் சந்தோஷப்படாதே, நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், நான் இருளிலே உட்கார்ந்தால் கர்த்தர் எனக்கு வெளிச்சமாயிருப்பார். வாழ்க்கையில அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்களுக்கு வெளிச்சமாயிருப்பார். உங்க துக்க நாட்கள் முடிந்து போகும். இந்த வசனத்தை அறிக்கை செய்ய செய்ய சத்துரு சந்தோஷப்படுகிற சகலவித பொல்லாத காரியங்கள் குடும்பங்களை விட்டு விலகி போகும், கடன்கள் விலகி போகும், நோய்கள் விலகி போகும். எந்த கஷ்டத்துல இருக்கிறீங்களோ அந்த கஷ்டம் விலகி போகும். பிள்ளைகளை குறிச்சிருக்கிற பாரங்கள் மாறும், திருமண தடைகள் மாறும். இந்த நாளிலும் இந்த வார்த்தையை அறிக்கை செய்யும் பொழுது கர்த்தர் உங்க வாழ்க்கையில வெளிச்சமா இருப்பார். உங்கள் துக்க நாட்கள் முடிந்து போகும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.